நமக்கு தெரியும், தமிழகத்தில் கவர்னர் RN Ravi அவர்களுக்கும் ஆளும் அரசாங்கத்திற்கும் ஒரு ஏழாம் பொருத்தமாக போயிட்டுருக்குன்னு பார்க்குறோம். அதுவும் இந்த துணைவேந்தர் சம்பந்தமான இந்த 10 சட்ட மசோதாவிற்கு அவர் அனுமதி அளிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றமே 142 விதிகளின்படி அதை ஓகே பண்ணதை அந்த விஷயங்கள்லாம் பார்க்குறோம். இது சம்மந்தமாக ஒரு இடத்துல பேசுகிறாரு. அதில் ஸ்டாலின் என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவே உதயநிதி எப்படி செயல்படுகிறார் அப்படிங்கிறத உற்று நோக்குகிறது, அவர் எனக்கு துணையாக ஆட்சியும் அதிகாரத்திலும் துணையாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு, கவர்னருங்கிறவர் ஒரு தபால்காரர் மாதிரி தான், ஜஸ்ட் எ போஸ்ட்மேன், இங்கே நம்ம சொல்கிறத அங்கே மேலே அனுப்பணும் அவ்வளவுதான் அப்படிங்கிறாரு. 2-3 நாள் சுற்றுப்பயணமாக டெல்லி சென்று விட்டு குடியரசு துணைத் தலைவரை சந்தித்துட்டு வந்த RN Ravi ராஜ்பவன்லேருந்து ஒரு அறிக்கை கொடுக்குறார். துணைவேந்தர்கள் மாநாடு 2 நாள் மாநாடு ஊட்டியில் நடக்க போகுது, அதில் சிறப்பு விருந்தினராக குடியரசு துணைத் தலைவரும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்திருக்குது. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
இந்த மறதி வியாதி முதல்வருக்கு இருக்குன்னு எல்லாரும் சொல்லும்போது நான் கூட நம்ம முதல்வருக்கா அப்படின்னு நினைச்சேன். சட்டமன்றத்துக்கு வெளியே வந்து இவர் சட்டையை கிழிச்ச உடனே போன இடம் இந்த தபால்காரர். அன்னைக்கு அவர் கவர்னர், இவர் முதலமைச்சராக இருக்கும்போது தபால்காரர். இவருடைய மகன், இவர் சொல்றாரு இந்தியாவை பார்த்து கொண்டிருக்கிறது, அவரை செருப்பால் அடிக்க வேண்டும் என்று பேசும்போது அவர் மேலே இந்த எஃப்ஐஆரும் இன்னும் போடலை, இன்னும் பொன்முடி மேலே எஃப்ஐஆர் போடலை. திமுக காரர்கள் என்ன அட்டூழியம் பண்ணாலும் எஃப்ஐஆர் வராது. கவர்னரை எடுத்து பேசியிருக்கிறார். கவர்னர்னா யாரு? அப்போ அவர் மினிஸ்டர் தான், துணை முதல்வரும் கிடையாது. துணை முதல்வருங்கிறது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ஸ்டேட்டஸான கிடையாது. ஆனாலும் கூட இவர் வந்து ஒரு போஸ்ட்மேன் அப்படின்னா, ஒரு போஸ்ட்மேனை பார்த்து ஒரு முதல்வர் பயப்படுறது தமிழ்நாட்டில் தாங்க. நீங்கள் ஏதாவது போஸ்ட்மேனை பார்த்து பயந்துருக்கீங்களா உங்கள் வாழ்க்கையில்?
ரொம்ப பயப்பட மாட்டோம்.
இந்த சின்ன குழந்தைக்கு வேணால் அந்த போஸ்ட்மேன் காக்கி போட்டோம்னா போலீஸ்காரன்னு ஒரு பயம் இருக்கும், அது குழந்தைகளுக்கு இருக்கும். ஆனால் ஒரு போஸ்ட்மேனை பார்த்து பயந்து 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 செத்துக்கிட்டு இருக்கிற ஒரு முதலமைச்சரை நான் தமிழ்நாட்டில் தான் பார்க்குறேன். அவர் போஸ்ட்மேன் தான், அவர் போஸ்ட்மேன் தான், ஏன் திருப்பி திருப்பி சொல்றாரு எனக்கு புரியலையே. சரி, இன்னைக்கு அவர் வருஷம் வருஷம் போடக்கூடிய துணைவேந்தர்களுடைய மாநாடை கூப்பிடுறார், கூட்டத்தை கூப்பிடுகிறார். வருஷம் வருஷம் துணைவேந்தர்களுக்கு அவர் டைரக்ஷன் சொல்றார். அவர் வந்து சும்மா பேசுறதில்ல, அவர் வந்து துண்டிச்சீட்டு வச்சு படிக்கிறது இல்லை.
அவர் வந்து யார்கிட்டயோ கேட்டு தன்னுடைய டெக்ஸ்ட் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுற ஆள் இல்லை. அவர் தெளிவாக என்னென்ன பண்ணணும்னு தெரிஞ்சு பண்ணுகிறார். இப்போது நீங்கள் ஒரு 10 மசோதாவை சட்டமாக்கி விட்டீர்கள் உச்ச நீதிமன்றத்தின் உதவியால் வச்சுப்போம். அவர் சொல்றாரு, உங்களுக்கு துணைவேந்தரை அப்பாயின்ட் பண்ணக்கூடிய ரைட்டு தான் கொடுத்திருக்கே தவிர நீங்கள் துணைவேந்தர் ஆகவில்லை, ஆகையினால நான் வேந்தர் என்கிற முறையில் துணைவேந்தர்களை கூப்பிடுகிறேன், நீங்கள் வேந்தராகவில்லை, நான் வேந்தர் என்ற முறையில் துணைவேந்தர்களை அழைக்கிறேன்கிறார். உடனே கி வீரமணி ஸ்டேட்மெண்ட்டு, ராமகிருஷ்ணன் ஸ்டேட்மெண்ட்டு, இவர்
சண்முகமா
சண்முகன் ஸ்டேட்மெண்ட், ஆளாளுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார்கள். அவமதிப்பு என்று தெரிந்தால் போயிருந்தா தானே நீங்க எந்த பக்கம் இருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும், போகலையே. ஆகையினால எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இந்த கவர்னரை போஸ்ட்மேன் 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 என்று சொல்லிக்கொண்டே இருப்பீர்கள். ஆனால் அவரை உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சதுனால தான் நீங்கள் என்ன சொன்னீங்க, இந்த கவர்னர் இருக்கணும், அண்ணாமலையும் இருக்கணும், ரெண்டு பேரும் இருந்தால் தான் எங்களுக்கு ரொம்ப ஈஸி அப்படிலாம் நீங்கள் பேசினீங்க. இப்போ அண்ணாமலை இல்லை. அண்ணாமலை ஏறின காரணத்துக்காக அவருடைய பீரியடு முடிஞ்சு போச்சு. மேலே இது எலெக்ஷன் நேரம் அவங்க மாற்றிருக்கிறாங்க, அதுக்கு மேலே நிறைய அசைன்மெண்ட் இருக்கும். ஆனால் பாஜக அதிமுக கூட்டணி வந்த பிறகு டெய்லி டெய்லி முதல்ல கனிமொழியை பற்றி ஒரு அறிக்கை, அதுக்கப்புறம் இப்போ டெய்லி டெய்லி ஸ்டாலின் பேசுகிறார், எந்த மீட்டிங் பேசினாலும் பேசுகிறார். அண்ணாமலை தான் இல்லையே, உங்களுக்கு என்ன பயம் வந்தது? ஏன் பயம் வந்தது? ஏன் கவர்னரை பேசுகிறீர்கள்? ஆனால் உங்களுக்கு ரெண்டு இடத்துல தான் சார் பயம். ஒன்று திமுக என்ற ஒரு மாபெரும் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த பிம்பம் உடைந்து கொண்டிருக்கிறது. யாரால்? பாஜகவால், பாஜக அதிமுக கூட்டணியால். அந்த பயம். ரெண்டாவது பயம் கவர்னரால். கவர்னர் உங்களை தோலை உரித்து கொண்டே இருக்கிறார், ஒன்றும் சும்மா உட்காரல. பொன்முடி பேசினோம்னா ஒரு இப்படி ஒரு அமைச்சரா இப்படி பேசுவாரா அப்படி. இதே பொன்முடியைத்தானே நீங்க உயர்கல்வி அமைச்சராக வச்சிருந்தீர்கள்
அது இதே கவர்னரா அவர் சட்டசபையிலேருந்து போயான்னு வேற சொன்னாரு.
போயான்னு சொன்னார்ல. அப்ப உயர்கல்வி அமைச்சராக வச்சிருந்த ஒரு ஆளுடைய தரம்ங்கிறது எங்க இருக்கு? சைவம் எப்படி வைஷ்ணவம் எப்படின்னு பேசுற இடத்துல தான் இந்த உயர்கல்வி அமைச்சர் அன்னைய உயர்கல்வி அமைச்சருடைய தரமே இருக்கு. இதை தாண்டி திமுக காரனுக்கு சிந்தனையே வராது என்பதை பொன்முடி காமிச்சிருக்கிறார். இவர் கல்வித்துறையில என்ன பண்ணியிருப்பாரு? இதெல்லாம் பார்த்து தான் நான் இப்ப கேட்கிறேன், நீங்க சொல்லுகிறீர்களே இந்த கவர்னர் துணைவேந்தர்களை கூப்பிடுகிறான்னு, உங்களுக்கு தைரியம் இருந்தால் 67க்கு பிறகு இன்றைய வரைக்கும் வந்திருக்க ஆய்வுகளை பற்றி ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்கள்.
எல்லாம் அண்ணா ஈவேரா திராவிடம், இதை தவிர ஏதாவது ஒன்று கொடுத்தீர்களா கேட்கறேன். இப்போ அமித்ஷா வந்தார். அமித்ஷா தெளிவாக சொல்லிட்டு போயிட்டாரு. என்ன சொல்லிட்டு போயிட்டாரு? நாங்கள் வந்து இன்ஜினியரிங் அண்ட் மெடிக்கலை வந்து தமிழில் கற்றுக் கொடுங்கள் என்று சொல்கிறோம், இவர்கள் தயாராக இல்லை. மோடி சொன்னாரு, நீங்க தமிழ்ல கையெழுத்தே போடுறது இல்லையே
அதுக்கு தான் இப்போ கெசட் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க.
அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அதனால உங்களுக்கு பயமே, கல்வியை யாராவது ஒரு ஆள் கையில் எடுத்தால் உங்கள் தோலை உரித்து விடுவார்கள் என்ற பயந்தாரே தவிர, அவர் வந்து போஸ்ட்மேன், இவர் வந்து போஸ்ட்மேன் அப்படின்னு சொல்றதுல ஒரு அர்த்தமும் இல்லை. போஸ்ட்மேனை கண்டு ஒரு முதல்வர் பயப்படுகிறார் என்பதை இந்தியாவே பார்த்து கொண்டிருக்கிறது, உலகமே பார்த்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நானும் சொல்வேன்ல. உதயநிதி அவர் பார்த்து கொண்டிருக்கிறார்னு சொன்னா, போஸ்ட்மேனை பார்த்து பயப்படக்கூடிய ஒரு முதல்வரை உலகமே பார்த்து கொண்டிருக்கிறது அப்படின்னா நாங்க சொன்னா வேலை முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதானே.
இன்னொன்று இந்த திராவிடத்தில் வர்ணாசிரமம், இந்த படிநிலை அப்படின்லாம் சொல்கிறாங்க. ரொம்ப கீழ்மையான இருக்கிறவங்கள ரொம்ப இதாக சொல்கிறாங்க. அப்படிங்கிறப்போ இவங்க இயல்புலேயே உங்களுக்கு போஸ்ட்மேனுங்கிறது மிக ஒரு கேவலமான ஒரு பதவி அப்படிங்கிறது உங்கள் மனசில் இருக்குதா?
இருக்கலாமே. ஏற்கனவே இந்த பாருங்க, தயாநிதி மாறனும் டிஆர் பாலுவும் சட்டமன்றத்திலேருந்து வெளியில வந்து எங்களை வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் என்று நினைக்கிறீர்களா பேசினால் தானே நினைச்சாருங்க.
மூன்றாம் தர ஆளுன்னு எங்களை சொல்லிட்டாரு சண்முகம், அப்பொழுது சீஃப் செக்ரட்டரியாக இருந்தவர் நினச்சிட்டாரு.
ஆமா ஆமா, ராஜகண்ணப்பன் மற்றவர்களை பார்த்து பேசலையா? ஒரு வீடியோவை பார்த்து பேசலையா? இவர்கள் படிநிலை படித்த ஏன் RS Bharathi பேசலையா? இவங்க வேலையே அதுதான் சார். திமுகவை விட ஒரு ஜாதி வெறி பிடித்த இந்து வெறுப்பு உள்ள கட்சி கிடையவே கிடையாது. இவர்கள் மத சுதந்திரத்தை காப்பாற்ற போறாராம். சித்திரைக்கு ஒன்றும் வாழ்த்து சொல்லலை, பொங்கலுக்கு சொல்லலை, இதுக்கு சொல்லலை, விநாயகர் சதுர்த்திக்கு சொல்லலை, தீபாவளிக்கு சொல்லலை. இவர் வந்து பாரதிய ஜனதா கட்சி மத வெறுப்பு வைத்திருக்கிறதா. பாரதிய ஜனதா கட்சி கிறிஸ்துமஸுக்கு சொல்லுகிறது, ரம்ஜானுக்கு சொல்லுகிறது, தீபாவளிக்கும் சொல்லுகிறது. நீ வாயவா திறக்க மாட்டேங்கிற ஒரு மதத்தின் மேல வெறுப்பு வைத்து விட்டு நீ வந்து அவனை பார்த்து வெறுப்புன்னு சொல்றியா? உங்களுக்கு எல்லாரையும் மதிக்கிற ஒரு ஆள், அரசியல் அமைப்பை மதிக்கிற ஆள், கல்வித்துறையை மதிக்கிற ஒரு ஆளை பார்த்தா உங்களுக்கு அச்சமாக இருக்கிறது. அப்படிதான் என்னுடைய.